அப்போ உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, ஆண்மை குறைவாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை, ஆசை இருக்குது, அனுபவிக்க முடியல. எப்படி அவங்க குழந்தை பெற்றுக்க முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
நிறைய ஆண்களுக்கு அது மாதிரி தான் இருக்காங்க. பெண்களுக்கும் மாதவிடாய் பிரச்சனை இருக்குது.
ஆமாம் சார்.
மாதம் மாதம் மாதவிடாய் வர்றதில்லை, கருமுட்டை வளர்ச்சி இல்லை, நீர்க்கட்டிகள் இருக்குது, கருக்குழாயில் அடைப்பு இருக்குது, உடம்பு ரொம்ப குண்டாயிடுறாங்க. இது மாதிரி தான் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும்.
தள்ளி போ.
இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆலோசனை. அதுவும் நம்மளுடைய சிகிச்சையில் Arunachaleswara herbal care private limited என்னுடைய சிகிச்சையில் 20 வருஷம், 25 வருஷம், 15 வருஷம் குழந்தையே பிறக்காது அப்படின்னு டாக்டருங்க சொல்லிட்டு இருந்தால் நான் கொடுக்குற சிகிச்சையில் குழந்தை பிறக்கும்.
கொண்டு சூப்பர் சார்.
அருமையான மருந்தெல்லாம் வச்சுருக்கேன் குழந்தையின்மைக்கு. குழந்தை இல்லையா, கை நாடி பார்ப்பேன், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிரச்சனையை கண்டுபிடிப்பேன், சிகிச்சை கொடுப்பேன், சக்ஸஸ் பண்ணி கொடுப்பேன்.
சூப்பர்.
அதால் குழந்தை இல்லைன்னா வருத்தப்படாதீங்க. பிரச்சனை வந்துருச்சு, பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு என்னுடைய சிகிச்சையில் கிடைக்கும். அதால் உயிரணுக்கள் குறைவாக இருந்தாலும் உயிரணுக்கள் நில் ஜீரோ அசோஸ்பெர்மியா அப்படின்னு வந்தாலும் நான் கொடுக்குற சிகிச்சையில் இயற்கை மருத்துவத்தில் இயற்கை வைத்தியத்தில் குழந்தை பிறக்கும். நம்பிக்கையோடு வாங்க.